வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
ராகு கேது பெயர்ச்சி பார்த்துட்டு வரோம்.
கடகம் வரைக்கும்
4 ராசிகளை பார்த்தாச்சு, 4 லக்னங்களை பார்த்தாச்சு. அடுத்ததாக சிம்ம லக்னம்.
சிம்ம லக்னம்.
சிம்ம லக்னமும் ஒரு சூரியனுடைய ஆட்சி வீடு. எல்லாத்தையுமே ஆளுமை செய்யக்கூடிய சூரியனுடைய வீடாக இருக்குது. ஒரு வீடு தான் சூரியனுக்கு. நீங்கள் போனதுலேயே கேட்டீங்க, ஒவ்வொருத்தருக்கும் வீடு கொடுத்துருக்காங்க. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒவ்வொரு வீடு தான். மற்ற 5 கிரகங்களுக்கும் உங்களுக்கு 2 2 வீடு கொடுத்துருப்பாங்க. அதில் சூரியனுடைய ஆட்சி வீடு. இங்கே யாருமே உச்சம் கிடையாது, நீச்சம் கிடையாது. அவர் மட்டும்தான் ஆட்சி வீடு அப்படிங்கிற மட்டும்தான் இருக்க தவிர வேறு எந்த யாருக்கும் இங்கே இது கிடையாது, பவர் கிடையாது.
பவர் கிடையாது.
யாரும் வந்து உச்சமும் ஆகிறதில்ல, யாரும் நீச்சம் ஆகிறதில்ல. அந்த மாதிரியான ஒரு சிம்ம லக்கண வீடு. இதுவும் ஒரு சத்திரிய லக்கணம் அப்படிங்கிறனால இந்த லக்கணத்துக்கும் ராகு கேது ரொம்ப முக்கியமான கிரகங்களாக மாறிடுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இது இன்னும் நல்லது செய்யக்கூடிய நபர்கள் இல்லை. ஏன்னா இவங்க வந்து ரொம்ப நிர்வாக திறமையுடைய லக்னம்னு சொல்கிறது. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் எதை கொடுத்தாலும் அவங்களால நிர்வாகம் பண்ண முடியும். எல்லாத்துக்கும் பொது உடைமையாக பார்க்கக்கூடிய பார்வை இருக்கும். சுய சம்பாத்தியம் உடையவங்கன்னு சொல்கிறது, தனக்கு என்ன நியாயமோ அதை செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படிங்கிறெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து இந்த சிம்மத்தை பற்றி சொல்லப்படுது. அப்போ இவங்களுக்கு இந்த கிரகங்கள்லாம் கொஞ்சம் சாதகமாக அமைஞ்சதுன்னா ரொம்ப புகழ் பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. கிரகங்கள் சாதகமாக இல்லாத நேரத்தில் ரொம்ப இடர்பாடுகளை சந்திக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இந்த சுய கௌரவம் கொஞ்சம் அதிகமாக உடையவங்கன்னு சொல்லலாம். மீனத்துக்கு அடுத்து சுய கௌரவத்தில் அதிகமாக பார்க்கக்கூடியவங்களாக இவங்களை சொல்லலாம். அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது இவங்களை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் ராகு 8ஆம் இடத்துல உங்களுக்கு இருந்தது. மீனத்தில் 8ல் இருந்தது. இப்போ 7ஆம் இடத்துக்கு வர்றாரு. ஒன்று. 2ஆம் இடத்துல இருந்த கேது இப்போ லக்னத்துக்கு வர்றாரு. அப்போ இந்த 2 இடங்களும் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான இடமாக மாறிடுது. லக்னத்துக்கு வந்துடுறாரு, 7ஆம் இடத்துக்கு ராகு வந்துடுறாரு. அப்போ இதுவரைக்கும் இவங்களுடைய லைஃப்பில் வந்து இப்போ ஆன்மீகம் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் பேசக்கூடிய நபராக இருந்தவங்களாக இருந்தாங்கன்னாக்க அவங்களுக்கெல்லாம் இப்போ லக்னத்தில் கேது வர்றது என்னென்னா ஒரு கற்பனா சக்தியை அதிகப்படுத்தும்.
ஆன்மீக சிந்தனைகளை அதிகப்படுத்தும். சாதுக்களை போய் சந்திக்கக்கூடிய விதமாக இருக்கும். சாமியார்களை போய் பார்ப்பாங்க. அல்லது இவங்களே வந்து கொஞ்சம் ஏஜ் அதிகமாக உடையவங்களாக இருந்தால் இவங்களே சாமியார் ஆகக்கூடிய நிலைக்கும் வருவாங்க.
மாறிடுவாங்க.
இப்போ 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுங்கிற என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடமாக அந்த 7ஆம் இடம் இருக்கிறது. அல்லது தொழில் ரீதியான பங்குதாரரை குறிப்பிடக்கூடிய இடமாக இந்த 7ஆம் இடம் அமையுது. அப்போ இவங்க தொழில் செய்கிறவங்களாக இருந்தாங்கன்னா இந்த ராகு 7ஆம் இடத்துல இருக்கிறது வேற்று மதத்தை சார்ந்தவங்களோ அல்லது வேற்று மொழி பேசக்கூடியவங்களோட பார்ட்னர்ஷிப்பாக போகக்கூடிய மாதிரியான சூழ்நிலையாகும். ஆனால் இவங்களுக்கு முற்றிலும் எதிரடையான கருத்துடையவங்களாக அவங்க இருப்பாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையினால இவங்க வந்து அவங்களுடன் சேர்ந்து இப்போ செயல்பட்டாங்க அப்படின்னா பின்னாட்களில் இது பிரச்சனையாக மாறக்கூடிய விதமாக இருக்கும். அதனால் இவங்க வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சியில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் தொழிலை பொறுத்த வரைக்கும்.
தொழிலை பொறுத்த வரைக்கும்
ரெண்டாவது, வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப கவனம் எடுத்துக்கணுங்க. ஏன்னா ராகு வழக்கு இந்த மாதிரியாக விஷயங்களெல்லாம் சொல்லக்கூடிய விதமாக இருக்கக்கூடியது. எதிர் மாதம் செய்யக்கூடியவங்களை குறிப்பிடக்கூடியதாக வித்தியாசமான நபர்களை குறிப்பிடக்கூடிய இடமாக இந்த ராகு இருக்குது. 7ஆம் இடங்கிறதும் ரொம்ப முக்கியமான இடம் சிம்மத்துக்கு. அதனால் இந்த வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும்.
கவனமாக இருக்கணும்.
அதே மாதிரி லக்னத்தில் கேது இருக்கிறங்கிறது உங்களுடைய கற்பனா சக்திகளை அதிகமாக தோன்ற வைக்கும். அப்படி தோன்றும்போது அதை சரியான முறையில் கையாண்டிங்கன்னா தான் உங்களுக்கு அது பாசிட்டிவாக இருக்கும். இல்லைன்னா அது உங்களுக்கு நெகட்டிவாக மாறும், பிரிவை தரக்கூடிய விதமாக.
நெகட்டிவாக மாறிடும்.
ஸோ மனைவி அல்லது கணவர் இவர்களுடன் முரண்பாடான கருத்துக்களை தரக்கூடிய விதமாக அமையும். கற்பனையிலேயே ஒரு விஷயங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய நபராக இருப்பீங்க. அதை உண்மையை நீங்கள் நினைக்கக்கூடிய விதமாக மாறக்கூடிய விதமாக இருக்குது. அதனால் இதில் கொஞ்சம் கவனம் எடுத்துங்க.
கவனமாக இருக்கணும். அப்போ இந்த ராகு கேது பேச்சு நீங்கள் சொல்கிறத வச்சு கணிச்சு பார்த்தோம்னா கொஞ்சம் சிரமம் தான் நினைக்கிறேன் சிம்ம லக்னத்துக்கு.
சிம்ம லக்னத்து கொஞ்சம் பிரச்சனைக்குரியது தான். இப்போது விவாகரத்து ஏற்படுறதுக்கும் காரணமாக அமையுது. ஏற்கனவே விவாகரத்து ஆகியிருந்தாங்கன்னா அவங்க திருமணம் பண்ணக்கூடிய விதமாகவும் இருக்குது. அது வந்து பிரச்சனைக்குரியதாக, அந்த திருமணம் எப்படி இருக்குன்னா பிரச்சனைக்குரியதாக இருக்குது. அப்போ அந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கல அவங்க ரொம்ப கவனம் செலுத்தணும். தன்னுடைய வாழ்க்கை துணையை தக்க வச்சுக்கிறதுலையும் நீங்கள் கவனம் செலுத்தணும். இல்லைன்னா பிரிவை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். அவ்வளோ எளிதாக புரிய மாட்டாங்க சிம்ம லக்னம். எவ்வளோ பிரச்சனைனாலும் அதை வந்து கையாளக்கூடியவங்க தான்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம்.
அதையும் மீறி நடக்கும். இவங்க சொல்கிறத முழுசாக அவங்களால ஏற்றுக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சனியும் 8ஆம் இடத்துக்கு போயிடுறது.
ஓ,
இவங்களுடைய வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடம் இந்த கும்பம் சிம்மத்துக்கு. சிம்மத்துக்கு இப்போ ராகு வந்தாச்சு.
7ஆம் இடத்தால் 8ஆம் இடத்துக்கு போயிட்டார். எதிர்பாராத சம்பவங்கள்லாம் நடக்கக்கூடிய இடத்துக்கு அவர் நிற்கிறார் போய். அப்போது இந்த குடும்ப வாழ்க்கை சம்பந்தமாக, திருமணம் சம்பந்தமான விஷயமாக தான் நிறைய பிரச்சனைகளை இந்த 1.5 ஆண்டுகளாக சந்திக்கக்கூடிய நபர்களாக இருக்காங்க.
இவங்க சந்திக்கிறார்.
மற்ற தொழில் சம்பந்தமான விஷயங்களை மற்றதுலெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திருமணம் இந்த விஷயத்தில் வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்கிறதுல, அல்லது ஏற்கனவே திருமணமாகி இருக்கிறவங்க இந்த வாழ்க்கை துணையை தக்க வச்சுக்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்தணும்.
கவனமாக இருக்கணும்,
அனாவசியமான பிரச்சனைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க.
இடம் கொடுக்காம
மற்றவங்க சொல்கிற கருத்துக்களை நீங்கள் எடுத்துக்காதீங்க. முழுக்க முழுக்க நீங்களே யோசித்து முடிவெடுக்கக்கூடிய இது மிக முக்கியமான காலம். அது கவனமாக இருக்கணும்.
கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம். கொஞ்சம் இல்லை, நிறைய கவனமாக இருக்கணும். ஏன்னா வாழ்க்கை துணை ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆமாம்,
அதோட பங்குதாரரும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
முக்கியமானது.
இது ரெண்டு பேரையும் செலக்ட் பண்ணுறதுல அவங்க கூட இணக்கமாக இருக்கிறதுலையே அவங்க கருத்துக்களை நம்ம கொஞ்சம் மதிக்கிறதுமா இருந்தோம்னா ஓரளவுக்கு ரைட் ரைட் ரைட்
ஆமாம், ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா பிரச்சனைகளை சந்திக்க முடியும். எவ்வளவு சாமர்த்தியமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்கனாலும் பிரச்சனைகள் விதவிதமாக வர மாதிரி ஆகிடும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பயிற்சிங்கிறது சிம்ம லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளக்கூடியதாக இருக்குது.
கையாளக்கூடிய இவங்களுடைய கல்வி தரம் எப்படி சார் இருக்கும் இப்போ இந்த பயிற்சியால்?
ஓகே, கல்வி சிறப்புடையவங்க தான். அதாவது அனுபவ கல்வி தான் பெரும்பாலும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏட்டு கல்வியை விட அனுபவ கல்வியை தான் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அனுபவத்தோடு தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய நண்பர்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஒன்று இவங்களோட வயதில் மூத்தவங்களாக இருப்பாங்க, அல்லது ரொம்ப இளையவங்களாக இருப்பாங்க. தனக்கு ஈக்குவலான ஆட்களோட இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பெரும்பாலும் அமையாது. என்னென்னா அவங்களுடைய அனுபவங்களை வந்து கிரகிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய அனுபவத்தின் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையினுடைய மாற்றங்களை செஞ்சுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆகையினால தான் சிம்ம லக்கணத்துக்கு இந்த கல்விங்கிறது அனுபவ கல்வி நிறையா இருக்கும்.
நிறையா இருக்கும்.
வாழ்க்கை கல்வி நல்ல படிப்பு, படிப்பாக இல்லை.
இப்போ அந்த திருமண காலம் வேணால் வந்திருக்கா இந்த ராகு கேது பயிற்சியில்?
இந்த ராகு கேது பயிற்சியில் திருமண காலம் இல்லைன்னு சொல்லணும்.
இல்லை.
குழந்தை பாக்கியம் வேணால் சொல்லலாம். குழந்தை பாக்கியத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய விதமாக என்னோடய குருவனுடைய பார்வை 5ஆம் வீட்டுக்கு இருக்குது. அதனால் வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதற்கு ஒரு வேண்டுதல் மூலமாக பிறக்கக்கூடிய குழந்தைகள். ஏன்னா கேது வந்து அந்த உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்வையிடுறதுனால, கேது லக்னத்துக்கு வர்றதுனால, இப்போ முன்னோர்களுடைய புண்ணிய பலத்தினால் இவங்களுக்கு வேண்டுதல் மூலமாக பிறக்கக்கூடிய குழந்தைகள் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்புகள் இருக்குது.
அதற்கு நல்லா இருக்குது.
எங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியம் எப்படி சார் இருக்கா?
ஆரோக்கியம் இவங்க வந்து தனக்கு தானே வைத்தியம் பார்த்துக்கிறவங்க. பெரும்பாலும் ஆஸ்பத்திரி போகணும்னு விரும்பவே மாட்டாங்க. ஒரு சிலர் இருக்கலாம். அதனால் இவங்களே வந்து கை வைத்தியம் பார்த்துக்கிறவங்க தான். உடல் ஆரோக்கியம்னு சொன்னாக்க இப்போ இடுப்பு சார்ந்த பிரச்சனைகள் தான் பெரும்பாலும் இவங்களுக்கு கொடுக்கும். அதாவது இடுப்புங்கிறத விட இடுப்புக்கு கீழே தொடை சார்ந்த பிரச்சனைகள் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கால்கள் எப்படி இருக்குன்னா ரெண்டு காலும் ஒட்டி இருக்கும்.
உராய்வின் மூலமாக அவங்களுக்கு கஷ்டங்களை ஏற்படுத்தும். அதனால் அப்படி இருக்கிறவங்க என்னென்னா சரியான மருத்துவம் எடுத்துக்கணும். அதுதான். இவங்களுக்கும் வெயில் கொஞ்சம் ஒத்துக்காது, வெயில் ஒத்துக்காது.
வெயில் ஒத்துக்காது.
ரொம்ப சொட்டிங் அதிகமாக உடையவங்களாக இந்த சிம்மலக்கணம் இருப்பாங்க. அதனால் ஆரோக்கியத்தில் வந்து தனக்குத்தானே வைத்தியம் பார்த்துக்கிறவங்க.
அப்போ கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அவங்களும் அப்படி தானே இருக்கணும், கவனமாக தான் இருக்கணும்.
அப்போ நோய்க்கான ஸ்தானம் ஒன்றும் கிடையாது உங்களுக்கு. அடுத்த ராகு கேது பெயர்ச்சியில் தான் இவங்களுக்கு நோய் சம்மந்தமான பிரச்சனைகளை பார்க்கணும். இந்த இதை பொறுத்த வரைக்கும் குரு 11ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு மகிழ்ச்சி தான் உங்களுக்கு, ரொம்ப நல்லா இருக்குது.
இவங்களுக்கு வீடு வாகன சேர்க்கை எப்படி சார் இருக்குது?
இவங்க கொஞ்சம் வாகன பிரியர், வாகனம் வாங்கலாம். சனியினுடைய பார்வை இருக்குது. அதாவது இரண்டாம் தர வாகனங்கள், second hand vehicles வாங்கலாம்.
Second hand vehicle
சைக்கிள் ஓட்ட தானே இவங்களும் தானே டிரைவிங் பண்ணக்கூடியவங்க தான். எந்த வாகனமாக இருந்தாலும் தானே ஓட்ட விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. தொழிலாளிகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. வேலை ஆட்களை
நல்லா வச்சுக்குவாங்க.
நல்லா வச்சுக்குவாங்க.
ம்
ஆனால் ரொம்ப கோபக்காரங்களும் கூட, கோபம் வரும், நியாயமான கோபமாக இருக்கும். அது அந்த குணம் இருக்கிறனால என்னென்னா ஒரு தொழிலாளர்கள்ட்ட ரொம்ப இணக்கமாக இருக்கக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க.
ம்.
நல்லா இருக்குது.
அப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இவங்களுக்கும் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், சிம்மத்துக்கு கொஞ்சம் பாதிப்பு உடையது தான்.
ஆமாம்,
எங்கே என்ன இந்த நான் சொல்கிற இந்த இதுதான், ரெண்டு இடம்தான், வாழ்க்கை துணை, ஆமாம், குடும்ப வாழ்க்கை,
அது ரொம்ப முக்கியமானது இல்லை சார். குடும்ப வாழ்க்கையும் சரி, தொழிலும் சரி, ரெண்டும் நல்லா இருந்தால் தானே அப்புறம் லைஃபு.
ஆமாம். அதனால் இதில் கொஞ்சம் கவனமாக அவங்க இருக்க வேண்டியதான், அவனை எடுத்துக்கணும். ஓகே ஜி, வேறு என்ன கேட்கணும்?
வேறு ஒன்றும் சார். இப்போ அடுத்த இதுக்கு தான் போக போகிறோம், அடுத்த லக்னத்துக்கு.
கேள்வி கேட்டால் பழக்கமாகிடுச்சு இல்லைங்களா? நானும் நீங்களும் ஒரு வித்தியாசம் வித்தியாசமாக கேள்வி கேட்குறீங்க. நானும் வந்து அதை சம்மந்தமாக தேடி பிடிச்சி தான் பதில் சொல்லிகிட்டு இருக்கேன் உங்களுக்கு.
இல்லை இல்லை, அது
அல்ல, அது எனக்கு நீங்கள் கேட்குற கேள்வி.
இந்த மாதிரி கேட்கணும்னு நினைப்பாங்க இல்லையா நேயர்கள், இது அவங்க சார்பாக தானே நம்ம கேட்குறோம்.
ஆமாம், இல்லை நீங்கள் கேட்குறீங்களா இல்லை யாராவது உங்களை வந்து கேட்க சொல்கிறாங்களா?
இல்லை, சில கேள்விகள் வந்து எங்கள் நண்பர்கள் கேட்பாங்க, ஏப்பா இது இது சொல்லவே இல்லையே அப்படின்னுவாங்க.
ஆ
இப்போ நீ என்கிட்ட சொன்னீங்க பாருங்க, இந்த போன இதில் ஒரு எபிசோடு கூட நான் ஒரு கேள்வி கேட்டேன்.
ம்
அது கூட என் நண்பர் சொல்லி தான் உங்ககிட்ட நான் அந்த கேள்வி கேட்டேன்.
ஆமாம், நண்பர் கேட்டான்னு சொல்லியிருந்தீங்க.
நான் இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டேன் நான். அது மாதிரி
இல்லை, அது எதுக்கு சொல்கிறேன்னா நான் ரீகண்டிஷன் பண்ணிக்கிறது எனக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் படிச்சிடலாம், ஆனால் நமக்கு ப்ராக்டிக்கல் வந்து உங்களுக்கு நம்ம திரும்ப திரும்ப அதை பேசும்போது தான் அது ஞாபகத்தில் இருக்கும். நல்ல விஷயந்தான் நீங்கள் கேள்வி கேட்குறது.
இப்போ ஒரு கேள்வி இருக்குது இருக்கு.
இருக்கா கேளுங்க.
அது என்னன்னா சார், இது கொஞ்சம் சில்லி கொஸ்டினோட இருக்கலாம்.
ஆ
ஏன்னா எனக்கு ரொம்ப நாளாக அது மண்டையில் ஓடினுக்குது. இது யாரும் கேட்க சொல்ல, நானாக தான் கேட்குறேன்.
ம்
இந்த காலண்டரில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக இந்த ராகு காலம்னு ஒரு டைம் குறிப்பிட்டு வரும்.
ம் ஆமாம்.
என்ன இந்த ராகுவும் இப்போ நீங்கள் கிரக ராகு இருக்கு பாருங்க, அந்த ராகுவும் அதோட நேரம் தானே அது.
ஆ ஆ
எனக்கு ரொம்ப ஏன்னா அப்படின்னு ஒரு கேதுக்குன்னு ஒரு காலம் வச்சுருக்கணும்ல, அதுக்காக தான் நான் கேட்குறேன்.
கரெக்ட். இல்லை, கரெக்டான கேள்வி தான். அதுவும் வேறு, இது வேறு.
ஓ,
ஆமாம், அந்த ராகு இல்லை, இந்த ராகு. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு அது விஷக்காலம்னு சொல்கிறது. விஷக்காலம் கொஞ்சம் விவகாரமான காலம் அப்படிங்கிறதுக்காக ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒவ்வொரு கிழமைகளுக்கு தகுந்த மாதிரியாக, இப்போ குருன்னா குருவுக்கு தகுந்த மாதிரியாக ஒரு டைமிங்கும், சனின்னா சனிக்கு தகுந்த மாதிரி ஒரு டைமிங்கு அப்படிங்கிற மாதிரியாக இந்த கிழமைகளின் அடிப்படையில் குறிப்பிட்ட அந்த ஒரு 1.5 மணி நேரம் விஷக்காலம்னு ஒரு, எப்படி சுப முகூர்த்தம்னு ஒரு 1.5 மணி நேரத்தை ஒதுக்குறாங்களோ அது மாதிரி விஷக்காலங்கிறது கொஞ்சம் பிரச்சனைக்குரிய காலமாக
இது வேறு பேர் வச்சுருந்தா நம்ம இந்த கேள்வி கேட்க போகிறது இல்லை.
தெரியாது.
ராகு காலம்ன்னும் போது இந்த ராகும் இந்த ராகும் ஒன்று தானா, அப்புறம் ஏன் கேதுக்குன்னு ஒன்று வைக்கல?
ஆமாம், அந்த ராகு தான் இந்த ராகுவா, இந்த ராகு, ஆமாம், அதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது வேறு. அதாவது இப்போ நீங்கள் ஒரு, அதாவது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், நம்ம ஒரு ஃபங்க்ஷனை வந்து ஒரு நிகழ்ச்சி வந்து பொதுமக்கள் நிறைய கூடக்கூடிய ஒரு விஷயத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தை வந்து அவங்க காரியங்களெல்லாம் முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. பெரும்பாலும் வந்து இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த ஒரு ராகு காலத்தில் இப்போ அதை தவறாக எடுத்துக்கிட்டு நிறைய பேர் என்ன பண்ணாங்க, ராகு காலம் போகக்கூடாது எங்கேயும், யமகண்டம் இங்கிட்டு போகக்கூடாது அங்கிட்டு போகக்கூடாது, இந்த மாதிரிலாம் இருந்தாலும் கூட இது வந்து ஒரு அறிவியல் சார்ந்த பொதுநலன் சார்ந்த ஒரு விஷயம். இந்த ராகு கேது யமகண்டம் குளிகரம் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இன்றைய காலகட்டம் தகவல் தொடர்பு வந்து உங்களுக்கு நிறைய இருக்குது. அந்த காலத்தில் அந்த மாதிரிலாம் தகவல் தொடர்புலாம் மிக குறைவாக இருந்த காலத்தில் ஸோ இந்த குறிப்பிட்ட நேரங்களை அவங்க வந்து ஒரு முகூர்த்த நேரம் 1.5 மணி நேரம், ராகு காலம் 1.5 மணி நேரம், யமகண்டம் 1.5 மணி நேரம், குளிகை காலம் 1.5 மணி நேரங்கிற இந்த 4 விஷயங்களை அவங்க அங்கே வச்சுருக்காங்க. அப்போ ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும்போது நீங்கள் முகூர்த்த நாளில் நீங்கள் பண்ண போகிறீங்க. அப்போ அந்த முகூர்த்த நாளுங்கிறது அந்த குறிப்பிட்ட நேரம் எத்தனை மணி, அப்போ எத்தனை மணிக்குள்ளே அந்த விஷயம் முடிஞ்சு போயிடும், நம்ம அதற்குள்ளே நம்ம அங்கே போய் சேரணும்.
அடுத்து வர காலம் வந்து கெட்ட காலம், அந்த டைமிங்.
கெட்ட காலம், ஆமாம். அப்போ இந்த காலத்தை வந்து இந்த காரியத்தை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறத எடுத்தவங்க. அந்த காலத்தில் ரெண்டாவது உங்களுக்கு பயணங்கள் பூரா கால்நடை பயணங்களாக இருந்த காலம் அதிகமாக அப்படிங்கிறனால அதில் இன்னொரு விஷயமும் சொல்லுவாங்க, இந்த ராகு காலங்கிற குறிப்பிட்ட நேரத்தில் பாம்புகளுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியாது. சில ஜோதிடர்கள் அந்த மாதிரியாக சொல்லியிருக்காங்க. சில நூல்கள்லையும் கூட அது பதிவு செய்யப்பட்டிருக்கு. ராகு காலங்கிறது மாதிரியாக விஷஜந்துக்கள் நடமாடக்கூடிய நேரம் அது அப்படின்னு. பாம்புன்னு சொல்லலை, அவங்களுக்கு விஷஜந்துக்கள் நடமாடக்கூடிய நேரம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நம்மளுடைய ஆராய்ச்சியில் பார்த்தா தான் தெரியும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி எடுத்துக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு விஷயத்தை எல்லோரும் கூடி செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே முடித்தால்தான் அது எல்லாருக்கும் சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வச்சுருக்காங்க. இது எல்லாத்துக்குமே தெரியும்னு வச்சுங்களேன். ஒரு அறிவார்ந்த சமுதாயமாக இன்றைக்கி நம்மளுடைய சமுதாயம் போய்கிட்டு இருக்கு. எல்லா விஷயத்தையும் ஆராய்ஞ்சு பார்க்குறாங்க, எல்லா விஷயத்தையும் என்ன காரணம் காரியம்னு கேட்குறாங்க. அப்படிங்கும்போது இதையும் ஆராய்ச்சி பண்ணாமல இருந்திருப்பாங்க, எல்லாத்துக்கும் தெரியும். இப்படி இந்த பொது விஷயம் இன்னும் நான் சொன்னேன் இல்லைங்களா, அதற்காக இது இருக்கிறது நல்லது தான் அப்படிங்கிறதுல இதை பற்றியான அதிகமான ஆர்கியூமெண்ட் பண்ணாமல் இருக்காங்க.
இல்லை, இப்போ அது கூட வேறு என்ன பேர் வச்சுனா நம்ம கேட்க போகிறது இல்லை.
ஆமாம்,
இந்த ராகு காலம் அப்படின்னும் போது ஓ இந்த அது ஒன்று, அந்த கிரகத்துக்கு இதுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம், வேறு ஒன்றும் இல்லை.
அப்படின்னா நீங்கள் கேது காலம் ஏன் இல்லை? இல்லை, அது 1.5 வருஷத்துக்கு ஒரு ராசியில் தான் இருக்கும். அது ஒரு ராசியிலேருந்து பயிற்சி ஆகிறதுக்கு 1.5 வருஷம் ஆகும். அதற்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. பேர் என்ன காரணத்தினால அப்படி வச்சாங்கன்னு தெரியல,
ஆக அதுக்கு இதுக்கும் சம்மந்தம், அந்த ராகு வேறு, இந்த ராகு வேறு,
சம்மந்தம் கிடையாது கிடையாது. தனிப்பட்ட நபர்கள் இதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் என்னப்பா, நீங்கள் இந்த ராகு காலம் யமகண்டம்லாம் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் தனிப்பட்ட முறையில் பயணம் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு ஏதோ ஒரு விஷயங்களுக்கு போகிறதுக்காகவோ அதுக்கெல்லாம் நீங்கள் இதை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. பொது நிகழ்ச்சியில் நடத்துறதுக்கு தான் இதெல்லாம் தேவை. குறிப்பிட்ட நேரத்தில் முடிக்கிறதுக்கு தான். அது சிம்பிளாக சொன்னால் அதுதான். அதனால் அந்த ராகு இல்லை, இது இந்த ராகு வேறு, அந்த ராகு வேறு.
அந்த ராகு வேறு. Okay sir.
Okay.